ஹலோ கைஸ், வணக்கம் and welcome back my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். எனக்கு பார்த்திங்கன்னா என்னோடய மந்த்லி க்ராசரி வந்து எனக்கு எவ்வளோ ரேட் வந்தது, நான் பழசெல்லாம் என்ன வச்சுருக்கேன் அப்படின்றத வந்து ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வீடியோவில் டீட்டெயில்டாக நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் இந்த வீடியோவோட கண்டினியூ வந்து உங்களுக்கு புரியும். நீங்கள் எல்லோரும் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் வந்து புதுக்கோட்டையில் இருக்க உழவர் சந்தையில் தான் இந்த காய்கறிகள் எல்லாமே வாங்கியிருக்கேன். நான் வந்து இன்றைக்கி கையில் வந்து ஒரு 500 ருபீஸ் தான் கொண்டுட்டு போனேன். என்னோடய 500 ருபீஸ் பட்ஜெட்டில் நான் இவ்வளோ வெஜிடபிள்ஸ் வந்து கவர் பண்ணியிருக்கேன். ஸோ ஒன்று ஒன்றும் இன்னையோட ரேட் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்மளோட சேலஞ்ச் பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு நாளைக்கு 200 ரூபாயில் எப்படி வந்து நம்ம 3 வேளை சாப்பாட்டை வந்து கவர் பண்ணலாம் அப்படின்றது தான் நம்மளோட சேலஞ்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் நம்மளோட இந்த சேலஞ்சில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். எப்படியெல்லாம் கஞ்சித்தனம் பண்ணி நம்ம கஷ்டப்பட்டு கணவர் உழைச்சி கொண்டுட்டு வந்து தர்ற பணத்தை எப்படி சூப்பராக வந்து நம்ம சேமிக்கலாம் அப்படின்றதுக்கு நிறைய டிப்ஸ் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக நம்ம கூட நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். நிறைய சேவிங்ஸை வந்து நீங்கள் கற்றுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் நீங்கள் நினச்சது எல்லாமே வந்து நடக்கணும் அப்படின்றதுக்காக நான் உங்கள் எல்லாருக்குமே ஆல் the best சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக சேவிங்ஸை எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இதெல்லாமே டீட்டெயில்டாக சொல்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, 2-3 நாளாக இந்த டைல்ஸில் வந்துட்டு வெறும் பாயில் வந்து படுத்த வாசி எனக்கு இது செட் ஆகலை, புதுசாக போட்ட டைல்ஸுன்றனால. ஸோ அதனால தான் அந்த சளி அப்படி இருக்குது. ஓகேவா? சரி, எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டெய்லி 200 ருபீஸ் சேலஞ்ச் ஒன்று நான் எடுத்திருக்கேன். அந்த சேலஞ்சுக்காக நான் என்னென்ன வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்றத வந்து உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் வந்து என்ன பிளான் பண்ணியிருந்தேன் அப்படின்னா டெய்லி டெய்லி போய் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு வந்து அதை அப்டேட் பண்ணணும் அப்படின்ற ஐடியாவில் நான் இருந்தேன். ஸோ என் ஹஸ்பண்ட் வந்து நாளைக்கு ஊர்லேருந்து இங்கே வராங்க. ஸோ அவங்க வந்துட்டால் டெய்லி என்னால் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வர முடியாது. ஸோ எனக்கு நியர்பை இருக்க கடையில் தான் நான் போய் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதை தவிர்க்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி மொத்தமாக வாங்கிட்டு வந்திருக்கேன். இதில் என்னோடய பிளான் என்ன, டெய்லி 200 ருபீஸ் சேலஞ்சுக்கு நான் எப்படியெல்லாம் இதை வந்து பிரித்து வச்சு சமைக்க போகிறேன் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்கிறேன். ஸோ இந்த பீர்க்கங்காய் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வெறும் 20 ருபீஸ்க்கு தாங்க கிடச்சிது. இன்னொரு உங்களுக்கு ஒரு சூப்பர் டிப்பு ஒன்று. அந்த டிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா ஊர்லேயுமே உழவர் சந்தை கண்டிப்பாக இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா காலையில் உங்களுக்கு 5 மணிக்கெல்லாமே ஓப்பன் ஆகிடும். மத்தியானம் 12 மணிக்கு க்ளோஸ்டு. நம்ம வந்து எக்ஸாக்டாக 12 மணிக்கு போனோம் அப்படின்னா நமக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். இது வந்து நம்ம ஊரில் லோக்கலில் இருக்க விவசாயிகள் வந்துட்டு தான் அவங்க நிலத்துல விளையிறதை எடுத்துகிட்டு வந்து இந்த உழவர் சந்தையில் மேக்ஸிமம் விற்பாங்க.
அப்படின்ற வாசி நமக்கு நிறையாவே ரேட்டும் கம்மியாக கிடைக்கும். இன்னும் அந்த மாதிரி 12 மணிக்கு க்ளோஸ் ஆகிற டைமில் நம்ம போகும்போது அவங்க லாஸ்ட்டாக என்ன வச்சுருக்காங்களோ அதுக்கு ஒரு ரேட்டு சொல்லுவாங்க. அதை விட நம்ம கொஞ்சம் ரீசனபிளாக கேட்டோம் அப்படின்னா அதை அப்படியே மொத்தமாகவே நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி மொத்தமாக வாங்கும்போது நம்ம இப்போ ஒரு நாளைக்கு சமைக்கிறத 2 நாளைக்கு சமைக்கலாம். அந்த மாதிரி நமக்கு ப்ராஃபிட்டு. நான் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்தே வந்து 12 o'clock தான் கிளம்பி போவேன். ஸோ அந்த லாஸ்ட் டைமில் இருக்க வாசி எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக அந்த டைமிங் வந்து நான் மெயின்டைன் பண்ணுவேன். நீங்களும் கண்டிப்பாக இந்த டிப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, எப்போவுமே வந்து நம்ம திங்ஸ் வாங்க போகும்போது பர்டிகுலர் பர்சன்ஸை மட்டும் வாங்குங்க. இன்றைக்கி ஒருத்தவங்க கிட்ட நாளைக்கு ஒருத்தவங்க கிட்டன்னு வாங்கினா நம்மளோட மூஞ்சி வந்து அவங்களுக்கு தெரியாது. நம்ம கொஞ்சம் ரேட்டு கம்மி பண்ணி கேட்டால் கூட என்னம்மா நீ உனக்கெலாம் என்ன விலைவாசி தெரியுன்ற மாதிரி பேசிடுவாங்க. ஸோ ஏன் அந்த பர்டிகுலர் பர்சன் கிட்டனா அவங்களுக்கும் நமக்கும் நம்ம அடிக்கடி பார்த்து பேசுகிற வாசி ஒரு பாண்டிங் இருக்கும். ஸோ நமக்கு தெரிஞ்ச பொண்ணு தான் அப்படின்ற மாதிரி நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ இதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் அப்படி தான் எனக்கு வந்து இது லைவாக நடந்தது. புதுக்கோட்டை உழவர் சந்தைக்கு வெளியில் வந்து ரோட் சைடு வந்து ஷாப் போட்டிருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து கேட்டேன். ஒரு 10 ரூபாய்க்கு தாங்க அப்படின்னு கேட்டேன். அவங்க வந்து எனக்கு 20 ருபீஸ்க்கு தாம்மா, 10 ரூபாய்க்கெல்லாம் எந்த காலத்தில் இருக்கீங்க கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அவங்க வச்சுருந்த கொத்தமல்லி ஃபுல்லாகவே பழுத்துட்ருக்கு. அது ஒரு கை நிறைய, அப்புறம் ஒரு 10 குச்சி தான் இருக்கும் புதினா அது, அப்புறம் ரெண்டே ரெண்டு கொத்து தான் கருவேப்பிலை கட்டுனாங்க. நான் கேட்டேன், அக்கா இது எனக்கா அப்படின்னு கேட்டேன். உங்களுக்கு இல்லை, பக்கத்தில் இருக்கவங்களுக்குன்னு சொன்னாங்க. மறுபடியும் அதே மாதிரி ஒரு கட்டு கட்டினாங்க. அக்கா என்னங்க்கா காசு கொடுத்து தானக்கா வாங்குகிறோம், இப்படி நீங்கள் பழுத்து போனதை கொடுத்தீங்கன்னா நான் என் வீட்டில் கொண்டு போய் வச்சு இதை நான் எப்படி யூஸ் பண்ணுவேன், இதை சும்மா தூக்கி போடுறதுக்கு நான் ஏன் என் காசை கொடுத்து நான் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நான் கேட்டதுக்கு, உனக்கு என் கடையில் பொருளே கிடையாது, உள்ள மார்க்கெட்டுக்கு தானே போகிற, நீ இந்த மாதிரிலாம் பேசுனீன்னா மார்க்கெட்டுக்குள்ளே ஒரு காய் கூட நீ வாங்க மாட்ட, வீட்டுக்கு வெறும் பையோட தான் போகணுன்ற மாதிரி ஒரு மாதிரி சொல்லிட்டாங்க. நான் ஹர்ட்டெல்லாம் ஆகலை, ஏன்னா நாம் நம்ம வீட்டு காசு கொடுக்குறோம், நம்ம ஏன் இதுக்காக அவங்க சொல்கிறத கேட்டுட்டு வரணுன்ற அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு திருப்பி பதில் சொல்லிவிட்டு என் காசை ரிட்டர்ன் பண்ணுங்கன்னா 20 ருபீஸ் கொடுத்தாங்க. அக்கா நல்லா பாருங்க, நான் உங்ககிட்ட 50 ரூபா கொடுத்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, என் கையில் 20 ரூபா தானே இருக்குது, 50 ரூபாயே இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறம் பக்கத்தில் இருந்த பாட்டி தான், இப்போ தானே நான் 50 ரூபா அந்த பொண்ணு கொடுத்துச்சுன்னு சொன்னேன், நீ கல்லால் போட்ட, நீ என்ன கவனத்தில் இருக்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் என்கிட்ட அந்த காசை கொடுத்துட்டு ஒரு வார்த்தை கூட அவங்க பேசலை. ஸோ அதனால் கம்மி ரேட்டுக்கு தராங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தேவையில்லாத பொருளையும் நம்ம வாங்கக்கூடாது. ஜாஸ்தி ரேட்டுக்கு சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக அந்த காஸ்ட்லியான பொருளை வாங்கி நமக்கு நம்மளால் என்ன முடியுமோ அதுதான் நம்ம வாங்கிக்கணும். அவங்களுக்காகலாம் நம்ம வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நான் என்னென்ன காய்கறிகள்னு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் அதோட விலைகள் என்ன, நான் எவ்வளோ அரை கிலோ வாங்கினேன்னா கால் கிலோ வாங்கினேனா அப்படின்றதையும் சொல்கிறேன். ஸோ நான் பீர்க்கங்காய் வந்து நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லிட்டேன் இல்லையா.
ஸோ பாருங்கள், இவ்வளோ கிடச்சிது. இது ரெண்டும் எடை போட்டு தந்தாங்க. இது நான் அவங்கக்கிட்டே வாங்குகிற வாசி இது என்கிட்ட கொடுத்தாங்க. இது பிஞ்சு தான்ப்பா யூஸ் பண்ணுன்னு. நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தோலெல்லாம் வந்து இட்லி தோசை சட்னிக்கு யூஸ் பண்ணிவிட்டு இதுக்கு உள்ளார இருக்க இந்த பல்பெல்லாம் வந்து அம்மா கூட்டு வச்சுருவாங்க. ஸோ 2 in 1 பர்பஸாக யூஸ் ஆகும். இது வந்து ரீசனபிள் ரேட்டில் தான் இருக்குது, சீசன் வெஜிடபிளுமே கூட. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா பீன்ஸு. இது வந்து நாட்டு பீன்ஸு. இப்போ சாதா பீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோவே வந்து எனக்கு 30 ரூபா சொன்னாங்க. நான் இந்த மாதிரி பார்சல் பண்ணி ஒரு தாத்தா வச்சுருந்தாங்க. இது 10 ரூபா, இது 10 ரூபா, 20 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். நான் உங்களுக்கு இதை பிரித்து காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, நம்ம வாங்குகிற பீன்ஸோட இதில் எல்லாமே பருப்பு இருக்கும். இன்னொன்று நார் சத்துமே ஜாஸ்தி இதில். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாம்பார் வைக்கலாம், சூப்பராக இருக்கும். சாம்பாருக்கு நம்ம நார்மல் பீன்ஸ் போடுற மாதிரி இந்த பீன்ஸ் போட்டு வைக்கலாம். நாங்கள் மேக்ஸிமம் அதுதான் வைப்போம், அதனால தான் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கி. இந்த முள்ளங்கி வந்து 20 ருபீஸ்க்கு வாங்கினேன், சாம்பாருக்காக தான். ஸோ இந்த இலை நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு வாங்கினேன். எப்போவுமே இந்த இலை வந்து அம்மா யூஸ் பண்ணுவாங்க கீரை மாதிரி. வெறும் பருப்பு மட்டும் வச்சுட்டு ரசம் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. சூப்பராக இருக்கும் பருப்பு ரசம் மாதிரி. பட் இந்த டைம் வந்து இது நான் லாஸ்ட்டாக வாங்கின வாசி இது நல்லா இல்லை. ஆனால் முள்ளங்கி ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்தது. 20 ருபீஸ் வந்தது. இது என்னால் தூக்க முடியல, வெயிட்டாக இருக்குது. அதனால் ஃபோனை திருப்பிட்டு சொல்லிடுறேன். வெங்காயம் பார்த்திங்கன்னா 25 ரூபா கிலோ, 30 ரூபா கிலோன்னு சொல்லி 3 வெரைட்டி வச்சுருந்தாங்க. அந்த 30 ரூபா இருக்குது சைஸில் இதை விட பெருசு பெருசாகவும் எல்லாமே வந்து நல்ல ஃபுல் இந்த மாதிரி தோல் கவரான மாதிரியும் சூப்பராக இருந்தது. ஆனால் நான் வந்து நமக்கு ஒரு 10 ரூபா மிச்சம் ஆகுமே அப்படின்றதுக்காக பொறக்கி எடுத்தேங்க. 2 கிலோ எடுத்திருக்கேன். ஸோ நமக்கு எப்படி வேணுமோ அப்படி பார்த்து பொறக்கி எடுத்தேன் நான். போன வாரம் நான் வாங்கும்போது 30 ரூபா தாங்க சின்ன வெங்காயம் ஒரு கிலோ. ஆனால் இந்த டைம் 40 ரூபா, 10 ரூபா விலை ஏறி இருக்குது. இதுவுமே வந்து நம்மளை பார்த்தெல்லாம் பொறக்க விட மாட்டாங்க, அவங்களே தான் போடுவாங்க. ஆனால் ஈரோலாம் இருக்காதுங்க, ஈரோலாம் இருக்காது, சூப்பராகவே இருக்கும். அழுகிரும் அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டும் இப்போ வரைக்கும் எனக்கு வந்தது கிடையாது. பச்சை மிளகா ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கினேன். நான் இந்த பீன்ஸ் வாங்கினேன்னு சொன்னேன் இல்லையா, அதே தாத்தா கிட்ட தான் அதுவும் வாங்கினேன். இது ஆல்ரெடி காஞ்ச கருணைக்கிழங்கு தான். ஸோ நாளைக்கு கூட நம்ம இது காரக்குழம்பு வச்சு சாப்பிட்லாம். அந்த நாக்கு அரிக்கிறது அந்த மாதிரி எதுவுமே பண்ணாது. ஸோ நம்ம பச்சையாக வாங்கினா வீட்டில் வாங்கி ஒரு 2 வாரமாவது அதை நம்ம காய வைக்கணும். இது ஆல்ரெடி காஞ்சது தான். அதுக்கப்புறம் இந்த பாவக்காய் பார்த்திங்கன்னா எனக்கு 20 ரூபா.
வெயிட்டெல்லாம் போடலைங்க, லாஸ்ட்டு டைம்ன்றனால 20 ரூபா கொடுத்துட்டு அப்படியே எடுத்துக்கோன்னு சொன்னாங்க. ஸோ லைட்டாக ஒரு 1-2 மட்டும் இந்த மாதிரி பழமாக இருந்தது. ஸோ இதை முடிஞ்ச வரைக்கும் நம்ம நாளைக்கே சமைக்கிறது நல்லது, அதனால் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். ஸோ இது இவ்வளோ தான். அடுத்த ட்ரை காட்டுறேன். ஸோ புடலங்காயுமே பார்த்திங்கன்னா 20 ருபீஸ்க்கு தாங்க கொடுத்தாங்க. நான் அந்த பீர்க்கங்காய் எங்கே வாங்கினேனோ அதே கடையில் தான் இந்த புடலங்காயும் வாங்கினேன். ஸோ எடை வந்து இது ரெண்டும் நின்றுச்சு, இது வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க. ஸோ இது வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கூட்டு அப்புறம் பொரியல் ரெண்டுமேக்குமே யூஸ் பண்ணுவோம் நாங்கள். ஸோ அதுக்காக தான் இது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ரெகுலராக யார்கிட்ட வாங்குவேனோ அவங்கக்கிட்ட மட்டும்தான் வாங்குவேன். ஸோ இந்த வாழைக்காய் பார்த்திங்கன்னா 20 ரூபா. ஸோ 3 20 ரூபாய்க்கு கொடுத்தாங்க, சின்னதாக இருக்கனால. நான் எப்போவுமே அவங்கக்கிட்ட வாங்குகிற வசி இந்த வாழைக்காய் தர்ற பாட்டி இந்த வாழைப்பழத்தை என் பையன்கிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்தாங்க. ஸோ ரெண்டுமே சேர்த்து என்கிட்ட 20 ருபீஸ் தான் வாங்கினாங்க. நான் எப்போ வாங்கினாலுமே அவங்கக்கிட்ட தான் வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ, வாழை இலை எல்லாமே அவங்கக்கிட்ட தான் வாங்குவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சிங்க இருக்கிறதுலே வந்து காஸ்ட்லியான பொருள்னு பார்த்திங்கன்னா இந்த இஞ்சி தான். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து டெய்லி இஞ்சி டீ தான் போடுவோம். அப்புறம் நான்வெஜ்ஜுக்கு இஞ்சி யூஸ் பண்ணுவோம். 50 ரூபாங்க கால் கிலோ. எனக்கு பெருசாக ஒன்று கொடுத்தாங்க, நான் தான் இல்லை எனக்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக தாங்க, நான் வந்து சின்ன சின்ன பீஸாக இருக்கிறதெல்லாம் வந்து டீக்கு வச்சுப்பேன், பெருசாக இருக்கிறதெல்லாம் வந்து அரைக்க வச்சுப்பேன். நீங்கள் இந்த மாதிரி ஒன்றோட ஒன்றா இருக்கிறது கொடுத்தீங்கன்னா எனக்கு அது க்ளீன் பண்ணும்போது நேராக வேஸ்ட் ஆகிடுது நிறைய அப்படின்னு சொல்லியே வாங்கினேன். ஸோ இந்த மாதிரி கொடுத்தாங்க. இருக்கிறதுலே காஸ்ட்லி இது மட்டும்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து கால் கிலோவே 30 ரூபாயாங்க. காஸ்ட்லி மேன் ஆகிட்டாள் இந்த கத்திரிக்காய். சரி எப்போவுமே வந்து கத்திரிக்காய் ஒரு நாளைக்கு அது கண்டிப்பாக வீக்லி 2 டைம்ஸ் அது யூஸ் பண்ணிவிடுவோம். சரி தவிர்க்க முடியாதுன்ற ஒரே ரீசனுக்காக வாங்கிட்டேன். இப்போ கத்திரிக்காய் சீசனாக சீசன் இல்லையானே தெரில, ஏன் இவ்வளோ விலை விற்கிதுன்னு தெரில. கிட்டத்தட்ட 120 ரூபா போல் அப்போ கிலோ. அப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு அவரைக்காய். ஸோ இந்த ஃபுல் அவரைக்காயுமே எனக்கு வெறும் 30 ரூபாய்க்கு தான் அந்த அண்ணா லாஸ்ட் டைம்ன்றனால அப்படியே அள்ளி கொடுத்துட்டாங்க. ஸோ இதில் 1-2 மட்டும் சொத்தை இருக்குது, தெரியுதுங்களா? ஸோ அதை மட்டும் தூக்கி போட்டுட்டு நம்ம மற்றதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ இவ்வளவுமே வந்து ஒரு நாள் வந்து சாம்பாருக்கு வச்சுக்கலாம். அடுத்த நாள் ரசம் ஏதாவது வச்சோம் அப்படின்னா இதை பொரியலாக பண்ணிடலாம். அதுக்காக இது வாங்கிட்டேன். இதுவும் வந்து 30 ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க. அதான் நான் சொன்ன மாதிரி இந்த 1 2 இந்த மாதிரி இருக்குது. அதை ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது கரெக்டாக பார்த்து க்ளீன் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த வெண்டைக்காங்க. வெண்டைக்காயுமே இப்போ சீசனில் இருக்கனால 30 ரூபாங்க. 30 ரூபா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பக்கத்தில் ஒரு அக்கா என்னம்மா என் கடையில் வாங்காமல் போகிறேன்னு கேட்டனால 10 ருபீஸ்க்கு நான் அவங்கக்கிட்ட வாங்கினேன். ஏன்னா போன வாரம் வெளியில் எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆன வாசி இந்த தடவை நான் உள்ளே வாங்கிட்டேன் 10 ருபீஸ்க்கு. இதை கரெக்டாக நம்ம க்ளீன் பண்ணி தனித்தனியான ஒரு கவரில் போட்டு பாக்ஸில் வச்சுக்கிட்டோன்னா கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு வருங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸு. முட்டைக்கோஸுமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 ருபீஸ் வந்ததுங்க. ஸோ எல்லாமே வந்து நார்மல் ரேட்டில் தான் இருந்தது. அப்புறம் பரங்கிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு கீத்து வந்து 10 ரூபா சொன்னாங்க. நாங்கள் இப்போ என் ஹஸ்பண்ட்லாம் வர்ற வாசி 6 பேர் ஆகிட்டோம். ஸோ அதனால் ரெண்டாக வாங்கிடலான்னு சொல்லி 20 ருபீஸ்க்கு ரெண்டாக வாங்கினேன். ஸோ கீரை பார்த்திங்கன்னா காலைல 15 ரூபான்னு விற்றாங்களாம் ஒரு கட்டு. ஸோ லாஸ்ட் டைம்ன்றனால ரெண்டையும் சேர்த்து 20 ரூபா கொடுத்துட்டு எடுத்துக்கோப்பான்னு சொன்னாங்க. நம்ம கொஞ்சம் இதெல்லாம் ஆஞ்சிட்டு லேசாக தண்ணி தெளித்து வச்சிட்டோன்னா நாளைக்கு இதை சமைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வாங்கினேன். இதோட ஹைலைட்டே என்னென்னா இந்த தண்டுகள் தாங்க. நம்ம வெறும் பருப்பு, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா, இந்த தண்டு, கொஞ்சமாக வீட்டு மிளகாத்தூள் போட்டு 2 விசில் விட்டு தாளித்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. அந்த சாம்பார் வித்தியாசமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நிறைய டைம் வந்து ரொம்ப பட்ஜெட்டு டைட்டாக இருக்க டைம்லலாம் இது நான் செய்வேன். இந்த கீரை வந்து பார்த்திங்கன்னா எப்படிங்க இந்த கீரை 6 பேருக்கு பத்தும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. கண்டிப்பாக பத்தும். நான் எப்படி செய்வேன் அப்படின்றத உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நான் வாங்காத பொருள்னு பார்த்திங்கன்னா தக்காளியும் பூண்டும் வந்து நான் வாங்கலை. ஏன்னா அது ஆல்ரெடி என்கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஸோ தக்காளி பார்த்திங்கன்னா கிலோ 40 ரூபா தான் போகுது. பூண்டு நான் வந்து 120 ரூபாய்க்கு வாங்குவேன். அது வாங்கினாவே எனக்கு போதுமாகவே இருக்கும். பூண்டு நிறைய நான் யூஸ் பண்ண மாட்டேன். வெறும் காரக்குழம்புக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு போடுறதுக்கும் பதிலாக தான். ஏன்னா ரசப்பொடியெலாம் நான் ஆல்ரெடி அரைச்சி வச்சுருவேன். அதனால் இது ரெண்டு மட்டும் இதில் மிஸ் ஆகிடுக்கும். வேறு எல்லாமே நான் வாங்கியிருக்கேன். அதோட ரேட் என்ன எப்படி அப்படின்ற டீட்டெயில்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ நான் என்னென்ன வாங்கியிருக்கேனோ எல்லாமே வந்து இதில் இருக்குது. பேலன்ஸ் 40 ரூபா தான் என்கிட்ட பெண்டிங், 500 எடுத்துகிட்டு போனதில். ஸோ அந்த 40 ரூபாயிலையுமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி வீட்டில் வந்து இட்லி தோசை மாவு இல்லை. ஸோ 40 ரூபாய்க்கு நான் மாவு வாங்கிட்டேன் அப்படின்னா இன்றைக்கி நைட்டுக்கும் நாளைக்கு காலையிலுக்கும் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ பக்கத்துலேயே ஆட்டி விற்கிறனால 40 ரூபாய்க்கு வாங்கினா போதும், தாராளமாக 3 இடி இட்லி ஊற்றலாம், ஈஸியாக வந்துடும். ஸோ இதுதான் எல்லாத்தோட ரேட்டு. எனக்கு டோட்டலாக எவ்வளோ வந்ததுன்ற டீட்டெயில்ஸ் வந்து நான் இதில் எழுதியிருக்கேன். என்னப்பா ஒரு நாளைக்கு 200 ருபீஸ்னு பட்ஜெட்டில் சேலஞ்சில் சொல்லியிருக்கீங்களே, ஆனால் இந்த மாதிரி நீங்கள் 500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். அந்த கேள்விக்கான பதிலும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன் ஆல்ரெடி. நான் வந்து டெய்லி டெய்லி இதெல்லாம் வாங்கி வீடியோ போடலாம் அப்படின்ட்டு தான் இருந்தேன். என் ஹஸ்பண்ட் திடீர் பிளானாக சென்னையிலேருந்து ஊருக்கு ஒரு 10 டேஸ் ஹாலிடே மாதிரி வராங்க. அவங்களுக்கு 3 months once மட்டும்தான் லீவு. அதனால் என்னால் டெய்லி போக முடியாது அவங்க இருக்கும்போது. அதனால இந்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் நான் டெய்லி என்ன சமைக்கிறேன், இப்போ முட்டைக்கோஸ் சமைக்கிறேன்னா முட்டைக்கோஸ் வந்து 20 ரூபா. இப்போ முட்டைக்கோஸுக்கு ஆல்டர்னேட்டாக சாம்பார் வைக்கிறேன்னா சாம்பாரில் என்ன காய்கறி போடுறேனோ அதோட ரேட்டு அப்படி நான் உங்களுக்கு சேலஞ்சில் இன்க்ளூட் பண்ணி நான் சொல்கிறேன். மார்னிங்க்கு எவ்வளோ எக்ஸ்பென்ஸு, ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு எவ்வளோ, நான் என்ன சமைச்சிருக்கேன் அதுக்கு என்ன செலவு, நைட்டுக்கு நான் இட்லி செஞ்சுருக்கேனா தோசை செஞ்சுருக்கேனா அதுக்கு நான் மாவு வெளியே வாங்கினேனா இல்லை வீட்டில் நானே ஆட்டினேன்னா அதுக்கு என்ன செலவுன்றதை நான் உங்களுக்கு தனித்தனியாக டே 1 டே 2ன்னு நான் அப்டேட் பண்ணுறேன். இது வந்து மொத்த வெஜிடேபிள்ஸாக நான் உங்களுக்கு இந்த வீடியோ போட்டுடுறேன். நீங்கள் எல்லோரும் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நம்மளோட சேலஞ்ச் பார்த்திங்கன்னா இன்னும் 2 டேஸில் ஸ்டார்ட் ஆக போகுது. கண்டிப்பாக எல்லாருமே நம்மளோட சேலஞ்சில் கலந்துக்கோங்க. அப்படி நீங்கள் நம்ம சேலஞ்சில் கலந்துக்கணும் அப்படின்னா அந்த சேலஞ்சு வீடியோ வந்து நான் என்னோடய க்ராசரி வீடியோ, மளிகை ஜாமான் வீடியோ இருக்குது. அதில் உங்கள் பேர், உங்கள் ஊர், உங்களோட மாத வருமானம் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு இந்த சேலஞ்சில் நீங்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே நன்றி. Thank you.